தனுஷ், நயன்தாரா இந்த ரெண்டு ஐகான் நடுவில் நடக்கிற ஒரு பெரிய சண்டைன்னு சொல்லலாம், இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட நம்ம சொல்லலாம். எஸ்பெஷலி நயன்தாரா வந்து எப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய லெட்டர் போட்டாங்களோ அன்னிலேருந்து இது ஒரு பெரிய ஒரு பூகம்பம் மாதிரி சினி ஃபீல்டு இண்டஸ்ட்ரியில் பயங்கரமாக பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. நயன்தாரா சொன்னது என்னென்னா, அவங்க அந்த பர்டிகுலர் Netflix documentary release பண்ணுறதுக்கு நம்ம தனுஷ் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு. ஒரு 3 செகண்ட் நானும் ரவுடி தான் சாங் வரும்போது நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா 10 க்ரோர்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு லீகல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. இது லீகலாக இருக்கும் பட்சத்தில் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இருவர் தரப்புலையும் போய் பேசியிருக்காங்க தனுஷ்கிட்ட. ஆனால் தனுஷ் ஒத்துக்கவே இல்லை. இதனால் என்னாச்சு, நயன்தாரா சூடாகி ஒரு பெரிய லெட்டர் அடித்து அந்த லெட்டர் ரொம்ப வைரலாக போயிடுச்சு இன்ஸ்டாகிராமில். இதுக்கு தனுஷ் என்ன ரிப்ளை பண்ணார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது ஒரு ரிப்ளையும் வரல. ஆனால் நிறைய ஃபேக் நியூஸ் வந்துச்சு, தனுஷ் இப்படி ரிப்ளை பண்ணார், அது சொன்னார், இது சொன்னார்னு. பட் உண்மை என்னென்னா தனுஷ் அமைதியாக தான் இருந்திருக்கார். ஏன் அமைதியாக இருந்திருக்காருன்றதுலேயும் ஒரு நல்லது இருக்குது. இப்போது இவங்க சொன்ன விஷயம் சென்டிமெண்ட்டாக நிறைய ஃபேன்ஸ்க்கு சூப்பர், நயன்தாரா கலக்கிட்டீங்க, செம்மையாக சொல்லிட்டீங்க அப்படின்னு நிறையா ஃபேன்ஸ் ஆதரிச்சாங்க. சில பேர் தனுஷ் சாருக்கு ஆதரவாக பேசினாங்க. ஒரு ப்ரொடியூசர் ஸ்டாண்ட் பாயிண்டில் அவர் சொன்னது கரெக்ட் அப்படின்ட்டு நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காங்க. பட் நம்ம ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸாக இல்லாமல் ஒரு பொது உடைமையாக நம்ம பார்த்தோம்னா தனுஷ் சார் சொன்னது தான் கரெக்டுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு தான் அந்த படத்தில் இருக்கிற பாடல் காட்சிகளுக்கான ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த பட்சத்தில் பார்க்கும்போது தனுஷ் சார் சொன்னது தப்பு கிடையாது. ஆனால் இது நினச்சிருந்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இதை பேசி சுமூகமாக முடிச்சிருந்துருக்கலாம். இது முடிக்காதனால தான் இப்போ பப்ளிக்கு வர ஆரம்பிச்சது. இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு ப்ரொடியூசரோட பையனோட ரிசப்ஷனில் ஒரு படத்தில் வர சீன் மாதிரி இந்த சைடு தனுஷ், இந்த சைடு நயன்தாரா உட்காந்துருக்காங்க. இது ரொம்பவே வைரல் ஆச்சு. எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துருப்பாங்க, ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் பேசிக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் நிறையா வந்துச்சு. ஆனால் உண்மையில் என்ன நடந்ததுன்னு அங்கே இருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் ஜென்ரலாக ஹாய் சொல்லியிருக்காரு, நயன்தாராவும் ஹாய் சொல்லியிருக்காங்க. என்ன தான் பப்ளிக்காக இவங்க இந்த மாதிரி பேசினாலும், இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ பெரிய மெசேஜ் அனுப்பிச்சாலும், அந்த ஒரு டிக்னிட்டியை விட்டுட்டு ஒரு சக தொழிலாளியாக கலைஞராக இருவரும் ஹாய் சொல்லியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி யாரும் பேசிக்கல அந்த டைமில். இதுக்கு என்னதான் இப்போ முடிவு தீர்வுன்னா, நயன்தாரா டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிடுச்சு நெட்ஃப்ளிக்ஸில். இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. நயன்தாராவோட வெட்டிங் வந்து ரொம்ப லேட்டாக ரிலீஸ் ஆனால் யார் பாப்பா, இப்போது இது லைம் லைட்டில் கொண்டு வரதுக்காக நயன்தாரா பண்ண ஸ்ட்ராட்டஜின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆக மொத்தம் நெட்ஃப்ளிக்ஸும் சம்பாதிச்சிட்டான், நயன்தாராவோட படமும் சூப்பராக வந்துருச்சு. தனுஷ் சாருக்கு இந்த விஷயத்த சூப்பராக ஹேண்டில் பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை வந்து அவர் இக்னோர் தான் பண்ணியிருக்காரு. பட் பொறுத்திருந்து பார்ப்போம், அவர் வேறு ஏதாவது ரிப்ளை பண்ணுவாரா இல்லை இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாரோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.